oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பெர்னா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த வெங்கப்பட்டு கிராமத்தில் திமுக ஒன்றிய கவுன்சிலர் ராமன் ஏற்பாட்டில் நன்றி தெரிவிப்பு கூட்டம் நடைபெற்றது. கிழக்கு ஒன்றிய செயலாளர் சந்திரன் முன்னிலை வகித்தார். இந்த நன்றி தெரிவிப்பு கூட்டத்தில் அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் எஸ் ஜெகத்ரட்சகன் அவர்கள் கலந்து கொண்டு அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில் பெருவாரியான வாக்கு அளித்து என்னை வெற்றி பெற செய்த அனைத்து பொதுமக்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் தேர்தலின் போது அளித்த வாக்குறுதிகளை ஒவ்வொன்றாக நிறைவேற்றி உங்களுக்காக பாடுபடுவேன் என தெரிவித்தார். அப்பொழுது மாவட்ட துணை செயலாளர்கள் சிவானந்தம், துரைமஸ்தான், காவேரிப்பாக்கம் முன்னாள் ஒன்றிய செயலாளர் மாணிக்கம், வெங்குப்பட்டு கிளை செயலாளர் குமார், முன்னாள் கிழக்கு ஒன்றிய செயலாளர் செல்வம், புலிவலம் ஒன்றிய கவுன்சிலர் நதியா மதன்குமார் மற்றும் பொதுமக்கள், கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.